யமுனா எவ்வளவோ நிவின் கிட்ட கேட்டு நிவின் இலக்காரமாக சிரித்ததை பார்த்து ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. கடுப்பான கோவத்தில் இதை நாம் விஜய்கிட்டே கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு விஜயை பார்த்து தனியாக பேசுகிறதுக்காண்டி கூப்பிட்றாங்க. மாமா ஒரு நிமிஷம் அங்கே வாங்கலாம் அப்படின்றாங்க. என்ன யமுனா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. மாமா நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. சொல்லுங்கள் யமுனா, என்ன சொல்கிற கேட்க போகிற சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி கர்ப்பமானா ஒரு புருஷ பொண்டாட்டி யாருக்கிட்ட முதல்ல சொல்லுவாள்? அவன் புருஷன்கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு உங்கள் பொண்டாட்டி என் புருஷன்கிட்ட சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது செம்ம கோவம் வருது. யாருக்குன்னா விஜய்க்கு. என்ன யமுனா நீ சொல்ல வர, என்ன சுற்றி வளைக்காமல் நேராக சொல்லுன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதான் மாமா தெரியாது அவங்களுக்கே, காவேரி கர்ப்பமானா அதை யார்கிட்ட சொல்லியிருக்கணும்? உங்ககிட்ட தானே சொல்லியிருக்கணும். எதுக்கு ஏன் புருஷன்ட்டு சொல்கிறான்? அப்போ உங்களுக்கு காவேரி மேலே சந்தேகம் இல்லை, அது உங்கள் குழந்த தானே அப்படின்னு கேட்கவும் ஓங்கி ஒரு அற விட்டுறாரு. சி, நீலாம் தங்கச்சியா? காவேரிக்கியா நீ காவேரிக்கியா தங்கச்சியாக பிறந்த? அவளோட காலை கழுவி குடிச்ச கூட உனக்கு புத்தி வராது. அவ எப்படிப்பட்டவ தெரியுமா? ஏன் இப்படி பேசுகிற, என்னாச்சு உனக்குள்ள அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் எதுக்கு சொல்லணும், என் புருஷன்ட்ட எதுக்கு சொல்லணும், உங்ககிட்ட சொல்லாமல் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப கோவம் வருது அவருக்கு.